நிறைய இடத்துல நான் அழுது புலம்பி கெஞ்சி இருக்கேன். எங்க அப்பாட்ட உட்கார்ந்து அப்படியே கதறி இருக்கேன். அப்பா உன்னை சாமி குடிக்கிற சாமின்னு உன்னை ஒதுக்குறாங்கப்பா, உன்னை குடிக்கிற சாமின்னு ஒதுக்குறாங்கப்பா, நீ யாருன்னு காட்டுப்பா, என்கிட்ட வந்து நான் குடுக்கறத சாப்பிட்றியே, நான் குடுக்கறத நான் இன்னைக்கு அப்படியே ஏதோ இன்னைக்கு விட்டுட்டு வந்துட்டேன், காலையில வச்சேன் அவ்வளவுதான். தினமும் அவருக்கு உட்காந்து காலையில மாலையில உட்காந்து விதவிதமா சமைக்கணும், கடா வெட்டணும், அது பண்ணணும், எதுவுமே கிடையாது. உண்மைக்கே சொல்றேன், எனக்கு அந்த கெடா வெட்டுறப்ப என் மனசு துடிக்கும் பாருங்க. நம்மளாம் ஆடு மாடு வெட்டி ஆடு மாடு வளர்த்து நாங்க வில்லேஜ்ல இருந்து வந்த பொண்ணு. இது நீ கேக்குறியாப்பா, இது நீ கேக்குறியா, இல்ல இது உண்மைதானான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, சத்தியமாவே புரியல. இதெல்லாம் தேடிதான் நானும் இந்த பயணங்களை தேடி ஓடிக்கிட்டு இருக்கேன். சாமி குடிக்கிற சாமின்னு உன்னை ஒதுக்குறாங்கன்னு சொன்னேன், நான் அப்படி கிடையாதுன்னு சொல்லி இன்னைக்கு சைவம் வழிபடுற கோவில்ல எங்க அப்பா வீச்சருவை தூக்கி நிக்கிறாரு. அதுக்கு அந்த கோவில் சாட்சி
ஸோ வருங்காலத்திலையும் இதுக்கான ஒரு புரிதல் மக்கள் மத்தியில இருக்கணும்.
இருக்கும். தான் மட்டும்தான் கொடுக்கணுங்கிறது கிடையாது. எது கொடுத்தாலும் எங்க அப்பா என்ன நீங்க அதுதான் உங்க முறைப்படி வழிபடுங்க. ஆனா ஒரு டேக் வைக்காதீங்க. கொடுக்கணும், இந்த மாதிரி கெடா வெட்டணும், அபிஷேகம் பண்ணணும், அசைவ முறை வைக்கணுங்கிறத கட்டாயமா சொல்லாதீங்க. சைவ முறையில நிறைய வழிபடுறாங்க, எல்லா இடத்துலயுமே அப்பா போய் இன்னைக்கு இருக்கிறாரு, சைவ இடத்துல இருக்கிறாரு. இது நூத்துக்கு நூறு உண்மை. அதனால இது ஒரு கட்டாயப்படுத்தாதீங்கிறத தான் நான் சொல்றேன்.
நல்லது நல்லது மேம்.